ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் இந்த ட்ராமாவில் நம்ம என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, ஹீரோயினுக்கு வந்து கால் வந்து உடஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஹீரோயின் வந்து ஹீரோக்காண்டி ரெக்கவர் ஆகி சீக்கிரமே வந்துட்டா. அதுக்கப்புறம் அவள் வந்து சாங்காய் விட்டு அவளோட ஊரான குன்மிங்கே கிளம்பலான்னு முடிவெடுத்துட்டா. அதை நினச்சி நினச்சி ஹீரோவால் தாங்க முடியாமல் ரொம்பவே குடிச்சிட்டு முடியாமல் படுத்துட்டான். ஹீரோயின் தான் லாஸ்ட்டில் ஹீரோவை காப்பாற்றி ஹாஸ்பிட்டல்லாம் அட்மிட் பண்ணா. அதுக்கப்புறம் தான் ஹீரோக்கு என்ன ப்ராப்ளம்னு ஹீரோக்கு தெரிஞ்சு, ஹீரோக்கு வந்து போன் நேரோ கேன்சர் தான் வந்திருக்கு. அது ரொம்பவே பெரிய நோய் அப்படின்னு சொல்லி இப்போ தான் தெரியுது ஹீரோயின்கே. அதுலேருந்து ஹீரோயின் வந்து வீட்டுக்கே போகாமல் ஹீரோ கூடயே ஹீரோ கண்ணு முழிக்கிற வரைக்கும் இருந்தா. அதுக்கப்புறம் ஜீச்சான்னு சொன்னதுனால ஹீரோயின் வந்து வீட்டுக்கு வந்தா. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறத வாங்க நம்ம இப்போ பார்ப்போம். ஹீரோயின் வந்து ஹீரோ வீட்டுக்கு வந்து ஒவ்வொன்றா பார்க்கா. கொஞ்சோண்டு தூங்கலாம்னு சொல்லி கண்ணை மூடுறா. இருந்தாலும் அவளுக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. உடனே எஞ்சி கிளம்பிடுறா திரும்பியும் ஹாஸ்பிட்டலுக்கு. ஹீரோயின் வந்து ஹீரோவை பார்க்க வரும்போது ரேணி வந்து தடுக்கிறான். ஹீரோயின் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது நான் வந்து ஹீரோக்கு பதிலாக உன்ட்ட சில விஷயம் பேசணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூட்டு போய் பேசுகிறான். ஹீரோ சொன்னா, உன்னை இப்போமே சாங்காயிலேருந்து கிளம்பி உன்னோட ஊருக்கு வந்து அந்த வழி அனுப்பி வைக்க சொன்னா அவனை நான் கூட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னவொடனே, நீ ஏன் இவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணுற என்னைய அப்படின்னு சொல்லி கேட்டவொடனே, கண்டிப்பாக வந்து அவன் இப்படி தான் சொல்ல சொன்னான், நீ வந்து கஷ்டத்தில் இருக்கதை அவனால் பார்க்க முடியாதான், அதனால் அவன் வந்து உன்னை மீட் பண்ண விரும்பவே மாட்டேங்க அப்படின்னு சொன்ன உடனே, எனக்கு தெரியாது அவனுக்கு சரியாகிற வரைக்கும் இங்கே இருப்பேன், இல்லைன்னா அவன் சாவ போகிறான் அப்படின்னா அவனுக்கு குட் பை சொல்கிற வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறா. ஏமா நீ புரிஞ்சிக்க மாட்டேங்க, அவன் தான் சொல்கிறானே உன்னை வந்து பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறானே அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் வந்து அவனை உள்ளே வந்து பார்க்கல, வெளியிலேருந்து வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான். தயவு செய்து எனக்காண்டி வாயேன், நான் வந்து உன்னைய கொண்டு உங்கள் ஊரில் விட்றேன் அப்படின்னு சொல்கிறான். கண்டிப்பாக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறா. ரெனி வந்து ஹீரோவை பார்த்துட்டு வரேன். அப்போ ஹீரோயின் வந்து காஃபி குடிச்சிட்டு உட்காந்துருக்கா. நீ இன்னுமா போல என்ன செய்கிற அப்படின்னு சொல்லி கேட்கான். நான் வந்து காஃபி வந்து வாங்க போகிறேன், உனக்கும் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்கா. உடனே ரெனி சொல்கிறான், அவன் வந்து உன்னை கூப்பிட்றான் போய் பாரு அப்படின்னு சொன்ன உடனே ஹீரோயினை கிளம்பி வந்து பார்க்க வர்றா. நீ வந்து தூங்கி ரெஸ்ட் எடுத்தியா அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்டோன்னா, ஆமாம் நான் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்தேன் அப்படின்னு சொல்கிறா. உன் கால் சரியாயிட்டா அப்படின்னு சொல்லி கேட்கான். ஆமாம் எனக்கு கொஞ்சம் சரியாயிட்டு, கொஞ்சம் ட்ரைனிங் மட்டும் எடுத்தால் போதும் அப்படின்னு டாக்டர் சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறா. உனக்கு வந்து ஒரு ஸ்பெஷலிஸ்ட் எனக்கு தெரியும், அவரோட நம்பர் வந்து ஜீச்சானை கொடுக்க சொல்கிறேன், நீ வந்து கால் பண்ணி பேசு, நல்லா அட்வைஸ் பண்ணுவார் அப்படின்னு உடனே, நீ என்னை பற்றி கவலைப்பட வேணாம், நான் ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஆள், சின்ன பிள்ளையாக இருக்கும்போது நான் வந்து மரம் ஏறுவேன், மரம் ஏறையில் வந்து கீழெல்லாம் விழுவேன், அப்போல்லாம் நான் டாக்டர்கிட்டே போக மாட்டேன், அதுவே சரியாயிரும் தெரியுமா, நான் வந்து என் காலெல்லாம் பற்றி கவலையே பட மாட்டேன். நீ அன்னைக்கு சொன்ன தெரியுமா நம்ம ரெண்டும் சேம் கிடையாது, உனக்கு லெக் இல்லைன்னு சொன்னால் அதேமாதிரி எனக்கும் லெக் சரியா இல்லை, ரெண்டுமே சேம் ஆகிட்டோம், நம்ம வந்து ஹெவன்லி மேட் பேர் தெரியுமா, கரெக்டு தானே அப்படின்னு சொல்லி கேட்கா. ஆமான்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்ல, நீ வந்து ரொம்பவே தனிமையாக ஃபீல் பண்ணுறியா, யாருமே இந்த ஹாஸ்பிட்டலில் இல்லைல்ல அப்படின்னு சொல்லி கேட்கா. இல்லைப்பா நான் தனியாகவே இல்லை, நான் வந்து ஒரு சீரீஸ் பார்த்துட்டு இருக்கேன், அது ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. நீ வந்து ஹாஸ்பிட்டலை விட்டு டிஸ்சார்ஜ் ஆனவன் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பார்ப்போம் அப்படின்னு கேட்கா. நான் ஹாஸ்பிட்டலை விட்டு டிஸ்சார்ஜ் ஆகலாம் ரொம்ப நாள் ஆகும் அப்படின்னு சொல்கிறான் ஹீரோ. அதுக்கு அடுத்து ஹீரோ வந்து குணாவை பற்றி சொல்கிறான். குணா ரொம்பவே நல்லவன், அவன் உன்னை ரொம்பவே ஸ்பெஷலாக ட்ரீட் பண்ணுறான் அப்படின்னு. ஆமாம் அவன் ரொம்பவே நல்லவன் தான், ஆனால் வந்து அவன் எனக்கு ஃப்ரெண்டு மட்டும்தான், நான் வந்து உன்னைய மட்டும்தான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறா. அதை கேட்ட ஹீரோ நீ வந்து கொஞ்சம் கிட்ட வாயே, நான் அவன்கிட்ட பேச வேண்டியது இருக்கு அப்படின்னு ஹீரோயின் ஆசையை கிட்ட போகிறா. ஆனால் ஹீரோ வந்து இங்கேருந்து போயிரு அப்படின்னு சொல்கிறான். இல்லை நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறா.
ரேணி வந்து என்னோடய டிசீஸை பற்றி உனக்கு சொன்னானா இல்லையா அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்டேன்னா, ஆமாம் எனக்கு சொன்னா, எம்டிஎஸ் கேன்சர் தானே அப்படின்னு கேட்கா. ஆமாம் அது வந்து பிரைட் சைடு மட்டும்தான், ஆனால் வந்து உனக்கு தெரியாத நிறைய விஷயம் இருக்குது. எனக்கு போன் நேரோ கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஏன்னா வந்து எங்கள் அம்மா ஃப்ரெஞ்சு, எங்கள் அப்பா வேறு லாங்குவேஜ். அதனால் வந்து ரெண்டு பேருக்கு சேர்ந்த என்னோட நேரோ வந்து யாருக்குமே இருக்காது. அது ரொம்பவே ரேரானது, அது கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். என்னோட எதிர்ப்பு சக்தியும் குறைஞ்சிட்டே போகுது. என்னால் ரொம்ப நாளாக வாழ முடியாது. இருக்கிற வரைக்கும் பிளட்டை மாற்றிட்டு நான் வந்து நியூட்ரிஷ்னலாக வந்து எடுத்துக்கிட்டு வாழ்ந்துருவேன். ஆனால் உனக்கு ரொம்பவே டைம் வேஸ்ட் ஆயிரும். என்னை பார்த்தே வந்து நீ ரொம்பவே உடஞ்சிருவ. அதனால் வந்து என்னை நானே பார்த்துக்கிற தெரியும் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொன்னோன்னே ஹீரோயின் சொல்கிறா, என்னது உன்னையும் நீயே பார்த்துக்கிட்ட போய் தான் இப்படி வந்திருக்கியா? நீ தேவையில்லாமல் குடிக்க போய் தான் வந்து இப்படி இருக்க. நீ வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்ட, கேர்லெஸ்ஸாக உன்னை பார்த்துக்கிட்ட. இன்னும் நான் சொல்ல வர்றது உனக்கு புரியலை. அப்படியே எனக்கு வந்து போன் நேரோ டிரான்ஸ்பிளேஷன் நடக்கிறதே ரொம்ப கஷ்டம்தான். அப்படியே எனக்கு ஏற்ற மாதிரி போன் நேரோ வந்து கிடைச்சாலுமே வந்து ஆப்ரேஷன் பண்ணுறது ரொம்பவே சிக்கல் தான் அப்படின்னு சொன்ன உடனே, இப்போ நீ என்ன சொல்ல வர, நம்மளால் குழந்தை பெற்றுக்கிற முடியாதுன்னு சொல்கிறியா? பரவாயில்ல, நம்ம வந்து குழந்தைய அடாப்ட் பண்ணி வளர்ப்போம், எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறா. நான் சொல்ல வரதையே நீ வந்து புரிஞ்சிக்க மாட்டியா, கொஞ்சமாவது கேட்பியா மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கான். உனக்கு வந்து பயமா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, எனக்கு பயமாலாம் இல்லை, கோவம் தான் வருது. நீ நீ வந்து முன்னாடியே சொல்லியிருக்கலாம், ஏன் என்கிட்ட ஷேர் பண்ணலை அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்கா. நீ தான் வந்து முன்னாடியே சொன்னியே எனக்கு ஹாஸ்பிட்டல்னா பயம், அது மட்டும் இல்லாமல் உனக்கு ரத்தத்தை பார்த்தாலே அலர்ஜி, அப்போ நான் எப்படி உன்கிட்ட சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னோன்னே ஹீரோயின் பழசெல்லாம் நினச்சி பார்க்கா. அதுக்கடுத்து ஹீரோட்ட சொல்கிறா, சாவு எப்போனாலும் யாருக்குனாலும் வரும், எப்போ வந்தாலும் சரி நான் உன்னை விட்டு போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு ஹீரோ சொல்கிறான், உன்னை சந்தித்தது என்னோட பேராசைனால தான். எனக்கு வந்து உன்னை பார்த்தாலே சந்தோஷமாக இருந்துச்சு, அதனால தான் திரும்பி திரும்பி சந்திச்சிட்டேன். ஆனால் வந்து இப்போ தான் தெரியுது அது எல்லாமே உன்னையே ஹர்ட் ஆக்குதுங்கிறது இப்போ தான் எனக்கு புரியுது. தயவு செய்து நீ சாங்காய் விட்டு போயிரு அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயின் சும்மாவே கேட்க மாட்டா, இப்போ கேட்கவா செய்வா? நான் வந்து உன்னை விட்டு போகவே மாட்டேன், உன் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறா. இந்த சைடு ஜிங்வன் வந்து ஹீரோயினை பார்க்க வந்திருக்கா. அப்போ வந்து ஜீச்சனை பார்த்துடுறா. ஜீச்சனை பார்த்தோன்னே ஜிங்வன் கேட்க, என்னாச்சு உன் தாடி ரொம்பவே வளர்ந்துட்டே, நீ வந்து கட் பண்ணலையா அப்படின்னு கேட்ட உடனே, இல்லைப்பா எனக்கு டைமே இல்லை அப்படின்னு சொல்கிறான். நான் வேணால் உனக்காண்டி ஷேவ் பண்ணி விட்றேன் அப்படின்னு சொன்னோன்னா, உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கான். எனக்கு தெரியாதுப்பா, ஆனால் இந்த ட்ரிம்மருக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லி காமிக்கா. சரி எங்கே பண்ணலாம் அப்படின்னு, வா வா நான் ஒரு பிளேஸ் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறா. ஜீச்சானா கையை பிடிச்சி கூட்டும் போயிடுறா. இந்த சைடு ஹீரோ இன்னும் முடிச்ச மாதிரியே தெரியல. உனக்கு வெறும் இருபத்தஞ்சி வயசு தான் ஆகுது, உனக்கு இன்னும் நிறைய லைஃப் இருக்குது, உனக்காண்டி நிறைய பேர் வெளியில் காத்துட்ருக்காங்க, ஆனால் நீ வந்து எனக்காண்டி உன்னோட லைஃப்பை வேஸ்ட் ஆக்குற. என்னால் உனக்கு ஒன்றுமே தர முடியாது, வெறும் கண்ணீரை மட்டும்தான் தர முடியும், அதனால் புரிஞ்சுக்கோயேன் அப்படின்னு சொல்கிறான்.
என்னப்பா இதில் புரிஞ்சுக்கிறதுக்கு இருக்குது, எனக்காண்டி நீ தான் இருக்கியே அப்படின்னு சொல்லிடுறா. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து கல்யாணம்லாம் முடிக்க மாட்டேன், எனக்காண்டி நீ மட்டும்தான் இருக்க அப்படின்னு சொல்கிறா. ஹீரோ வந்து சொல்கிறான், நான் வந்து பாருக்கு போயிருக்கேன், ரெனிக்கு தான் கால் பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் ஒரே அவனை தொந்தரவு பண்ணுற மாரி இருந்துச்சு, அதனால தான் உனக்கு போட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அப்படியா, நான் நினச்சேன் நீ எனக்காண்டி தான் செஞ்சேன்ட்டு, பரவாயில்ல பரவாயில்ல, நீ இதை சும்மா சொல்கிற நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்போ வந்து ஹீரோக்கு இருமலாக வருது. ஹீரோயின் தான் வந்து சரி சரின்னு சொல்லி ஹீரோவை நல்லா பார்த்துக்கிறா. அப்போ ஹீரோவே சொல்கிறான், சரி நான் வந்து இதுலேருந்து எல்லாத்துலேயும் கடந்து வந்துட்டேன் அப்படின்னா உன் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். இல்லை நான் இறந்துட்டேன் அப்படின்னா நீ வந்து இதுலேருந்து மூவ் ஆன் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயின் சரி சரின்னு சொல்லிடுறா. கண்டிப்பாக நீ இறந்துட்ட அப்படின்னா நான் வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே கல்யாணம் பண்ணிடுவேன், நான் வந்து விடோவாலாம் இருக்க மாட்டேன், கண்டிப்பாக இது வந்து ப்ராமிஸ் அப்படின்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணிடுறா. நீ ப்ராமிஸை காப்பாற்றுவல்ல அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்டோன்னா ஆமான்னு சொல்லிடுறா. ஹீரோ வந்து ஹீரோயின்ட்ட சொல்கிறான், எனக்கு வந்து தூக்கம் வர மாதிரி இருக்கு, நான் தூங்கட்டா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு தூங்குறான். ஹீரோயினு எழுந்திரிச்சி வந்து சோகத்தில் எதையோ பண்ணு மாதிரி இருக்கு எடுத்து சாப்பிட போகிறா. அப்போ ஜீச்சான் வந்துடுறான். உடனே ஹீரோயின் வந்து கேட்கா, டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்ன உடனே ரொம்பவே மோசமான நிலைமையில தான் இருக்கான், இன்ஜுரியும் மோசமாக தான் ஆயிருக்கு அவனுக்கு, இந்த நிலைமையில அவனை எப்படி ஃப்ளைட்டில் கூட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லி ஜீச்சான் சொன்ன உடனே ஹீரோயின் கேட்க, தாத்தாக்கு தெரியுமா அப்படின்ன உடனே ஜென்னட்டோட உதவி மூலமாக தாத்தாக்கு தெரியாமல் நாங்கள் மறைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயின் வந்து ஜீச்சான்ட்ட கேட்கான், நான் வந்து ஹீரோவை கொஞ்சம் வெளியில் கூட்டு போகலாமா அப்படின்னு ஜீச்சானு சரின்னு சொல்லிடுறான். அதனால் ஹீரோயின் வந்து ஹீரோவை கூட்டு வெளில வர்றான். ஹீரோ வந்து அவனோட பூனை மியா எப்படி இருக்குது அப்படின்னோடனே மியா வந்து ஜிங்வெனும் அவளோட பேரண்ட்ஸ் தான் நல்லா பார்த்துக்கிறாங்க, நீ அதை பற்றி கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. சரி உனக்கு ஏதாவது செய்யணும் போல இருக்கா அப்படின்னு சொல்லி ஹீரோட்ட கேட்டோன்னா, ஆமாம்மா நீ கூட சொல்லியிருந்தியே டிவிடி ஏதோ பார்க்கணும்னு சொன்னல, உனக்கு பிடிச்ச சீரீஸ் அதையே பார்ப்போம் அப்படின்னோன்னா சரி நான் போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவோட கேர்டேக்கரை வந்து விட்டுட்டு ஹீரோயின் கிளம்பி போகிறா. ஹீரோ வந்து ஹீரோயினையே பார்த்துட்டு இருக்கான், வழக்கம் போல தானே அப்படின்னு சொல்லி ஹீரோயினும் கிளம்பி போயிடுறா. ஹீரோயின் போய் ஹீரோக்காண்டி புது புது டிவிடிஸாக வாங்கிட்டு வர்றா. ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தா ஹீரோவை காணோம். ஹீரோயின் ஹீரோவை தேடி ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக அலையிறா. எங்கே தேடி ஹீரோவை காணோம். உடனே வந்து ஜீச்சானுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிற ஹீரோவை காணோம் அப்படின்னா அவனும் பதறி அடித்து ஓடி வர்றான். ஜிங்வனும் கூட சேர்ந்து வர்றான். எல்லாரும் என்னாச்சு அவனை காணமே, கிட்னாப் பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லி அந்த மேல் நர்ஸ் மேலே தான் டவுட் ஆகுறாங்க. ஏன்னா அவனை வேற காணோம். ஜிங்வன் தான் கேட்கான், ஹீரோ ஏதாவது உன்ட்ட வித்தியாசமாக பிஹேவ் பண்ணானா அப்படின்ன உடனே ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொன்னதெல்லாம் நினச்சி பார்க்கான். ஆமாம் அவன் சொன்னான், அவன் இறந்துட்டா என்னை மூவ் ஆன் பண்ண சொன்னான், அவன் ரொம்பவே டயர்ட் ஆகிட்டான், தூங்க போகிறதா வேற சொன்னான், எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறா. நீ பயப்படாத, உன்னால் மட்டும்தான் ஹீரோவை கண்டுபிடிக்க முடியும், நல்லா யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லி ஜீச்சானு ஜிங்வனு சொல்கிறாங்க. ஹீரோன்னு யோசிச்சா ஆமாம் ஹீரோக்கு ஒரு லாயர் இருக்குது, கண்டிப்பாக அவருக்கு தெரியும் அப்படின்ன உடனே சரி அவருக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு சொன்னா அவர் மிஸ்டர் செங்குக்கு தான் கால் பண்ணுறாங்க. அவர் ஃபர்ஸ்ட் ஹீரோ எங்கே போனாலும் சொல்ல மாட்டேங்கிறாரு. அதுக்கடுத்து வந்து ஹீரோயின் சொல்கிறா அவனுக்கு ரொம்பவே கிரிட்டிக்கலான கண்டிஷனில் தான் இருக்கான், கேன்சரில் ரொம்பவே சீரியஸாக இருக்கான் அப்படின்னோன்னா ஆமாம் ஆமாம் அவன் வந்து ஹீரோ நேரத்துக்கே ஃபோன் பண்ணி எனக்கு வந்து குன்மிங்க்கு தான் வந்து ஃப்ளைட் டிக்கெட் வந்து போட சொன்னான் அப்படின்ன உடனே இன்னொருத்தருக்கு அவரை கனெக்ஷன் பண்ணி விட்றாரு.
அவன்கிட்ட வந்து ஜீச்சான் தான் பேசுகிறான். என்னாச்சு அப்படின்ன உடனே, ஆமாம் ரெண்டு டிக்கெட் வந்து போட சொன்னாங்க அவருக்கும் அவரோட அசிஸ்டண்ட்டுக்கும் அப்படின்ன உடனே, ஹீரோவால் வந்து ஃப்ளைட்லலாம் போகவே முடியாது, அவனை எதுக்கு தேவையில்லாமல் நீங்கள் வந்து ஃப்ளைட் டிக்கெட்லாம் அவனுக்கு வாங்கி கொடுக்கீங்கன்னு சொல்லி ஜீச்சான் கண்டபடி திட்டுறான். அதுக்கப்புறம் எனக்கும் வந்து குன்மிங் அவனே மாதிரி வந்து உடனடியாக டிக்கெட் புக் பண்ணுங்க அப்படின்னா அவரும் சரின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் எல்லாரும் கிளம்பி குன்மிங்கில் போய் ஹீரோவை தேடி பார்க்காங்க. ஹீரோயினும் ஹீரோவும் சாப்பிட்ட எல்டிஎஸ் ஹோட்டலு எல்லா இடத்துக்கும் போகிறாங்க. ஹீரோயின் வந்து ஜீச்சானுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறான், நான் வந்து கண்டுபிடிச்சேன், ஹீரோ வந்து ஹோட்டலில் தான் இருப்பான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கிளம்பி ஹோட்டலில் விசாரிச்சவொடனே ஹீரோ அங்கே தான் இருக்கான்னு தெரிஞ்சிருது. உடனே டாக்டர் சொல்கிறாரு, எல்லாரும் கூடி வர வேண்டாம், நானும் ஹீரோயின் மட்டும் போகிறேன். ஏன்னா வந்து அவனுக்கு ஆல்ரெடி ரொம்பவே சீரியஸான கண்டிஷனில் இருக்கான், அவனுக்கு ப்ராப்ளம் ரொம்பவே முத்தி போயிடும், அவனுக்கு அலர்ஜிலாம் வந்துடும், அதனால் வந்து ஃபஸ்ட்டு ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா சொல்கிறாரு. அப்போ வந்து ஹீரோயின் வந்து கண்டுபிடிச்சிறாங்க அந்த அசிஸ்டண்ட்டை. ஹீரோ எங்க அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்டோன்னே அவர் வந்து செத்துட்டு இருக்காரு, என்னை வந்து வெளியில வெயிட் பண்ண சொன்னாரு, அவர் செத்தவுடனே தான் என்னை வர சொன்னாரு அப்படின்னு சொல்லி அழுதுட்டே சொல்றான். ஹீரோயின் டாக்டரு ஜீச்சான் எல்லாரும் உள்ள போய் பார்க்காங்க. ஹீரோ அப்படி மயங்கி கிடக்கான். அதை பார்த்தோன்னே டாக்டர் சொல்றாரு, பேஷண்ட் வந்து ரொம்பவே அன்கான்சியஸ் ஆயிட்டான், நீங்க தான் ஏதாவது பேசி அவனை கான்சியஸ்க்கு கொண்டு வரணும் அப்படின்னு ஹீரோயினும் பேசுறா. நான் உன்கிட்ட கெஞ்சி கேட்கேன், தயவு செய்து எந்திரிச்சிரு எந்திரிச்சிருன்னு சொல்றா. நீ மட்டும் எந்திரிச்சிட்டே வச்சுக்கேன், கண்டிப்பாக நான் உன்னை ஃபாலோவே பண்ண மாட்டேன், உனக்கு ஃபோன் பண்ண மாட்டேன், நான் இங்கேருந்து கண்டிப்பாக எங்கேயாவது போயிடுறேன், உன்னை டிஸ்டர்பே பண்ண மாட்டேன், தயவு செய்து எந்திரி அப்படிங்க. அப்போ வந்து ஆம்புலன்ஸ் டாக்டர் வந்து என்னாச்சு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டவுடனே டாக்டர் காங் வந்து எல்லாத்தையும் விவரிக்காரு. ஹீரோ ரொம்பவே மோசமான கண்டிஷனில் தான் இருக்கான், டீஹைட்ரேஷன் எல்லாமே கிட்னி எல்லாமே வந்து ரொம்ப மோசமான நிலைமையில தான் இருக்குது, அவனுக்கு பிளட்லாம் ஏற்ற வேண்டியது இருக்குது, எல்லாமே வந்து ரெடியாக்கி வைங்க அப்படின்னு சொல்லி பேஷண்ட்டை தூக்க போகிறாங்க. இப்போ ஜீச்சான் தான் வந்து ஹீரோயினை தூக்கி விட்றான். ஹீரோவை தூக்குனவுடனே ஹீரோயின் வந்து எல்லாட்டையும் சொல்கிறா, நான் வந்து அன்னைக்கே அவன் சொல் பேச்சை கேட்டுக்கணும், அன்னைக்கே நான் மூவ் ஆன் ஆயிருந்தேன் இந்த மாதிரி அவன் செஞ்சுருக்க மாட்டான், கண்டிப்பாக நான் மூவ் ஆன் ஆகி போகத்தான் போகிறேன், இந்த இடத்த விட்டே நான் காலி பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. எல்லாம் என்னால் தான் என்னால் தான் இப்படி அவனுக்கு ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஜீச்சான் சொல்கிறேன், எல்லாம் உன்னால் கிடையாது, அவன் உன்னை லவ் பண்ணா அது மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இருந்தாலும் ஹீரோயின் விடுற மாரி இல்லை, எல்லாம் என்னால் தான் என்னால் தான் சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு அழுதுட்டுருக்கா. ஹீரோ வந்து ஸ்ட்ரக்சரில் வச்சு தூக்கிட்டு போவேல எல்லாருமே வந்து அவன் பின்னாடியே ஓடுறாங்க. ஹீரோயின் தான் சொல்கிற, ரொம்ப நாள் ஆச்சு ஹீரோ படுத்த படுக்கையிலேயே தான் இருக்கான், ரொம்பவே வலியில துடிச்சிட்டே இருக்கான், அதை என்னால் பார்க்கவே முடியல, பாதி நாள் ஃபுல்லாகவே அவன் கோமால தான் இருப்பான், மீதி எப்பமாவது முழிப்பான், ஒன்றுமே பேச மாட்டான், அவனை நான் வந்து தடவி கொடுத்து தான் தூங்க வைப்பேன், அவன் என் கையை பிடிச்சி தான் தூங்குவான், ஒரு குழந்தை மாதிரி ஆயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஜென்னட் வந்து ஹீரோவை பார்க்க வந்திருக்கா. ஹீரோயினும் வந்து ஹீரோ மேலே படுத்து தூங்கிட்டு இருந்தவொடனே ஹீரோயினை எழுப்பிவிட்றா. ஹீரோயின் ஜென்னட் எப்படி இருக்க அப்படின்னும் போது நான் உங்க ரெண்டு பேரையும் தான் பார்க்க வந்தேன், தாத்தா உன்னை எப்படி விட்டாரு அப்படின்னா, தாத்தாக்கு ஹார்ட்ல ஒரே டிசீஸாக இருக்குது, அதனால அவர் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காரு, அவருக்கு தெரியாம தான் வந்திருக்கேன், நான் உடனடியாக கிளம்பிடுவேன் அப்படின்னு சொன்னோன்னே ஹீரோயின் சொல்கிறா, ஹீரோவும் வந்து கொஞ்சம் குணமான உடனே ஜீச்சான்னு சொல்லியிருக்கான், அவனையும் சுவிட்சர்லாந்து கூட்டு போய் நல்லா ட்ரீட்மெண்ட் பார்ப்பேன்னு சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லி சரி நீ உட்காரு அப்படின்னு சொன்ன உடனே ஜெனட்டும் ஹீரோவை பார்த்துட்டே உட்காரா. ஹீரோயின் வந்து ரெண்டு பேரும் பேசட்டும் அப்படின்னு சொல்லி வெளில போயிடுறா. ஜெனட் சும்மா பார்த்துட்டு வந்துடுறா. ஹீரோயின்ட்டு தான் பேசுகிறா.
முத முதல்ல ஹீரோக்கு வந்து கேன்சர் இருக்குன்னு தெரிஞ்சது வந்து ஒரு டாக்டருக்கு தான். அந்த டாக்டர் வந்து எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு, அவருக்கு முதல்ல தெரிஞ்சிட்டு. அந்த சின்ன வயசில் வந்து நான் வந்து ரொம்பவே வந்து லட்சியவாதியாக இருந்தேன், ரொம்பவே துருதுருன்னு இருந்தேன். எங்களோட டீச்சர்ஸ் எல்லாருமே என்னை பாராட்டணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அந்த வயசில் எனக்கு ஹீரோவோட டிசீஸ் தெரிஞ்சிச்சு. அப்போ வந்து ஃப்யூச்சர் ரொம்பவே மோசமாக இருக்கும்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. என்னால் வந்து ஹீரோவை ஏற்றுக்கவே முடியலை. அப்போ பார்த்து எங்கள் அப்பா வந்து ஆஃப்ரிக்கா போனார். அப்போ நானும் அவரோடையே போயிட்டேன். ஹீரோட்ட சொல்லாமலே போயிட்டேன். அவனுக்கு ஒரு ஃபோனும் பண்ண மாட்டேன். அதோட எனக்கும் ஹீரோக்குள்ள டச்சு விட்டு போச்சு. அப்போ அதுக்கடுத்து நீங்கள் வந்து ஹீரோவை மீட் பண்ணவே இல்லையா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்ட உடனே ஜெனரல் சொல்கிறான், ஆமாம் நான் மீட் பண்ணவே இல்லை. நான் ஆஃப்ரிக்காவில் இருந்து அதுக்கடுத்து கலிஃபோர்னியா போய் படித்தேன். ஃபஸ்ட்டு மெடிசன் படித்தேன், அதுக்கப்புறம் ஆர்கிடெக்டர் படித்தேன். அப்போ நான் நிறைய பேரை மீட் பண்ணேன். எனக்கு அதில் ஒரு நாலு பேரை பிடிச்சிருந்துச்சி. ஆனால் வந்து அவங்கெல்லாம் நல்லபடியாக இல்லை என்கிட்ட. எனக்கும் அவங்கெல்லாம் பிடிக்கல. எனக்கு ஹீரோவை தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதுக்கப்புறம் நான் வந்து ஆர்கிடெக்டர் படிச்சுட்டு ஹீரோவோட கம்பெனிலே வேலை பார்த்தேன். ஆனால் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றாலாம் வேலை பார்க்கல. அவன் ஒரு சைடு நான் ஒரு சைடு தான் இருந்தோம். கடைசியாக ஒரு வழியாக நாங்கள் ரெண்டு பேரும் மீட் பண்ணோம். அப்போ திரும்பியும் எனக்கு அவன் மேலே லவ் வந்துச்சு. இதுக்கடுத்து என்ன நடக்குதுங்கிறத நாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம ஆர்ஆர் ட்ராமாஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.